ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel.
நான் பத்ரியா.
நான் அத்தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியான கேரமல் புட்டிங் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். வீட்டில் கெஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாவோ எப்போ வேணாலுமே இது செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரமல் புட்டிங் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு அரை லிட்ரு பால். நான் வந்து கேரமல் புட்டிங் மிக்ஸே வந்து எடுத்திருக்கேன், அதை எடுத்துக்கலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதோட ஒரு கப் அளவுக்கு சுகர். கேரமல் புட்டிங் மிக்ஸில் வந்து காஃபி சிரப் தனியாக கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கலாம். நம்ம அரை லிட்ரு பால் அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாம். நல்லா பால் கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்கிறப்ப தான் நம்ம வந்து மிக்ஸை சேர்க்கணும். அது வரை நல்லா பால் நல்லா சூடாகட்டும். நல்லா கெட்டியானால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பால் கொதிக்க கொதிக்க கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்மளோட பால் கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு சுகரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலாட்டின்னு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ, எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பால் கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரமல் புட்டிங்கோட மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். மிக்ஸு சேர்த்தோன்னு நல்லா கிண்டி விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா ஒரு பதத்துக்கு, திக்கான பதத்துக்கு வரணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ரொம்பவே ஈஸிங்க. உங்கள் வீட்டிலே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த கேரமல் புட்டிங் கிடைக்கும். வீட்டில் குழந்தைங்க கேக் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட நல்லா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸ் கேக்காவும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்மளோட கேரமல் புட்டிங் மிக்ஸ் ரெடி. இப்போ நம்ம எடுத்து எடுத்து வச்ச காஃபி சிரப்பை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கீழே நல்லா சேர்த்து எல்லா சைடும் அந்த பவுலில் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடியான நம்மளோட கேரமல் புட்டிங்கை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஆற வச்சு பார்த்தா நம்மளோட கேரமல் புட்டிங் ஸோ ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக ரெடியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, அஸ்ஸலாமு அலைக்கும்.